அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி 2025 புதன்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 16ஆம் நாள், அமாவாசை. அமாவாசை திதி மாலை 6:06 மணி வரை, பிறகு பிரதமை. உத்திராடம் நட்சத்திரம் காலை 8:20 மணி வரை, பிறகு திருவோணம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 9:30 தொடக்கம் 10:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று தை அமாவாசை, திருவோண விரதம். இந்திய செய்தித்தாள் தினம். இன்றைய நன்னாளில் விஷ்ணு பூஜை செய்ய, தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் முன்னோர்களை வழிபட சுபீட்சம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.